Hi friends, welcome to my channel. இன்றைய ரெசிபி ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கம்மி இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு உடனே செஞ்சு சுட சுட சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது, ரொம்ப டேஸ்டானதும் கூட. இதுக்கு வந்து ரெண்டே பொருள் தான். 1 கப்பு அரிசி, தேங்காய், இது ரெண்டு தான். உப்பு கூட இதுக்கு தேவையில்லை. அதை மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. அதுக்கு 1 கப்பு பச்சரிசி எடுத்துக்குங்க. 1 கப்பு பச்சரிசி எடுத்துக்கிட்டு அதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா 2 டைம் 3 டைம் கழுவிடுங்க. கழுவிட்டு அதை ஒரு அஞ்சுலேருந்து ஒரு 6-7 நிமிஷம் கொஞ்சம் ஊற விட்டுடுங்க. பாதி ஊறினா போதும், ரொம்ப ஊறணும்னு அவசியம் கிடையாது. பாதி அளவு ஊறுனுச்சுனாக்கா போதும். அது ஊறினதுக்கப்புறம் அதை ஒரு ஃபில்டரில் போட்டு இந்தமாரி தண்ணி இல்லாமல் நல்லா 4 பக்கமும் ஒரு ஸ்பூன் வச்சு கிளறி விட்டு நல்லா உதிரி உதிரியாக வர மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு, அதே சமயம் அரிசி வந்து அரை அரிசி ஊறி இருக்கணும். அதுதான் இதுக்கு வந்து அளவு. நல்லா வடிகட்டி நல்லா கையில் இந்தமாரி உதுத்திங்கன்னா தண்ணி ஒட்டாத அளவுக்கு வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதை வந்து ரொம்ப கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, ரொம்பவும் கொர கொரன்னு அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் கோஸாக உப்புமா பதத்துக்கு இருக்கிற அளவுக்கு அரைச்சிக்கிட்டிங்கன்னா போதும். அதை அரைச்சி அதை வச்சுக்கிட்டு இப்போது நீங்கள் 1 கப்பு மாவு எடுக்கிறீங்க, அரைச்ச மெஷர்மெண்ட் மாவு வந்து 1 கப்பு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா 2 கப்பு தேங்காய் சேர்த்துக்குங்க. இந்த தேங்காய் தான் இந்த டிஷ்ஷுக்கு டேஸ்ட்டே. எந்த அளவுக்கு தேங்காய் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து டிஷ்ஷு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் 1 கப்பு மாவுக்கு 2 கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். இதுக்கு உப்பு போட தேவையில்லை. உப்பு இல்லாமலே இந்த டிஷ்ஷு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா ஒரு பிஞ்சு வேணுன்னா உப்பு சேர்த்துக்குங்க. இப்போது அந்த தேங்காயில் இருக்கிற ஈரமே இதுக்கு போதும். மாவு வந்து நம்ம அரைச்ச மாவு அப்படிங்கிறதுனால அதில் இருக்கிற ஈரமும் தேங்காயில் இருக்கிற ஈரமுமே போதும், தண்ணி தேவைப்படாது. சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னா ஒரு சும்மா லேசாக பார்த்து தெளிக்கணும். ரொம்ப ஊற்றுனீங்கன்னா லொல லொலன்னு ஆகிடும். நம்ம kozhukattai பிடிக்கிற அளவுக்கு இதுக்குள்ள வந்து தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சி நல்லா சாஃப்டாக ஆகிடும். அதை வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து கொழுக்கட்டையாவோ மோதகமாவோ இல்லை உருண்டையாவோ எப்படியோ உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் பிடிச்சி இதை வந்து ஒரு 5 நிமிஷம், மேக்ஸிமம் 5லேருந்து 6 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். சீக்கிரமாக வெந்துடும். இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். சீக்கிரம் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி, ஆவியில் வேக வச்ச ஒரு ரெசிபிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பிட்றதுக்கு அந்த தேங்காயோட ஃப்ளேவரோட, தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவரோட இந்த பச்சரிசி மாவு இது ரெண்டோட ஃப்ளேவரும் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ப்யூர் வெள்ளையாக வரும். நான் வந்து தேங்காயோட அடிப்பாகத்தெல்லாம் எடுக்காமல் அப்படியே துருவிட்டதுனால அந்த கருப்பு பிளாக்கஸ்லாம் அதில் தெரியுது. நீங்கள் வேணும்னா ப்யூராக வேணும்னா அடிப்பாகத்தை திருவிட்டு இதை வந்து சேர்த்துக்குங்க. இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.